மூலமாக தான் அனுப்புவாங்க. அனுப்பப்பட்டு டிஎன்ஜிஎஸ்சி வெப்சைட்லேயும் அதை வெளியிட்டுருவாங்க. தெரிவு செய்யப்பட்டவர்களின் இணையதளத்தை அவங்களுக்கு விண்ணப்பித்த அனைத்து கல்விச் சான்றுகளை சார்ந்த அந்த மண்டலத்திற்குள்ள மையங்களுக்கு நேர்காணலுக்கு வந்து அவங்க இன்டர்வியூக்கு அவங்க வந்து அதெல்லாம் ஃபுல்லாக வெரிஃபை பண்ணுவாங்க. எந்த இதெல்லாம் அவங்க UG, PG, PhD, NET SET இதுக்கான குவாலிஃபிகேஷன் என்னென்ன கொடுத்துருந்தாங்களோ இது எல்லாத்தையும் ப்ராப்பராக அது வந்து ஜெராக்ஸோ என்னென்னலாம் அப்லோட் பண்ணாங்களோ அதை இங்கே ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டை வெரிஃபை பண்ணுவாங்க. இப்படி வெரிஃபை பண்ணது ஸ்க்ரூட்டினிஸ் கமிட்டியோட டேரெக்டாக வரும். இன்டர்வியூக்கில் அவங்களுக்கு வந்து உங்களுக்கு ஏற்கனவே ஒரு மார்க் கொடுத்துருப்பாங்க. இப்போ சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணி ஏதாவது சேஞ்சஸ் இருந்துச்சுன்னா சேஞ்சஸ் கொடுத்துருவாங்க. சேஞ்சஸ் கொடுத்துட்டு கல்வி தகுதிக்கான மதிப்பெண், மொத்தம் மதிப்பெண் எவ்வளோ வாங்கியிருக்காங்களோ அதன் அடிப்படையில் இறுதி தெரிவு பட்டியல், அதாவது பாடப்பிரிவுகள் வாரிய தங்க, அதாவது சப்ஜெக்ட் எக்ஸ்பர்ட் தனியாக உங்களோட சப்ஜெக்ட்டுக்கு ஏரியா மாதிரி, ஃபார் எக்ஸாம்பிள் சயின்ஸ்க்கு தனியாகவும் காமர்ஸ்க்கு தனியாகவும் ஹியூமானிட்டிக்ஸ் லாங்குவேஜ்க்கு தனியாகவும் உங்களுக்கு தனித்தனியாக இறுதி பட்டியல் ஃபைனல் செலெக்ஷன் ஆர்டர் உங்களுக்கு ரெடி பண்ணி வச்சுருவாங்க. இந்த selection list rank list பொறுத்தளவு காத்திருப்போர், அதாவது வெயிட்டிங் ஃபார் லிஸ்ட்டுங்கிறத ஒரு இதையும் உங்கள்கிட்ட கொடுத்துருவாங்க. தேர்வுக்குழுவோட கையொப்பத்துடன் டிஎன்ஜிஏ இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்படும். இதெல்லாம் யார் யாரெல்லாம் வந்து காத்திருப்பு பட்டியல் இருக்காங்க, யார் யாரெல்லாம் வந்து ஃபைனல் ரேங்க் லிஸ்ட்டில் இருக்காங்கிறத கொடுத்துருவாங்க. ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்கள் ஒரே நிரப்பு மதிப்பெண்ணில் இருந்தாங்கன்னா, ஒரே மார்க்கில் ஒரே இதில் இருந்தாங்கன்னா அவங்களோட டேட் ஆஃப் பர்த்து, அவங்களுக்கு அப்புறம் அது ரெண்டும் அதுவும் ஒன்றா இருந்துச்சுன்னா அவங்களோட பதிவு எண், யார் ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணாங்களோ அதுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி சாஸ் பண்ணிவிட்டு யாரெல்லாம் ரெக்ரூட்மெண்ட்டுக்கு வராங்களோ அந்த ஆர்ஜேடி ஆஃபீஸில் டிஎன்ஜிசிஏ இணையதளம் மூலம் பதிவு செய்யப்படும் தெரிவு கட்டணத்தை விண்ணப்பதாக தங்களோட யூசர் நேம் பாஸ்வேர்டு, அதாவது பயனர் குறியீட்டு அந்த லாகின் ஐடியை வச்சு தான் நீங்கள் இதை பதிவிறக்கம் செய்யணும். அப்படி உங்களுக்கு வந்திருக்கிற அந்த ஆர்டர் பார்த்தீங்கன்னா உங்கள் ரேங்க் லிஸ்ட் ஆர்டர் வந்து நீங்கள் அப்படி தான் அதை ஆன்லைன்லேருந்து எடுத்துக்க முடியும். தெரிவு செய்யப்பட்ட நபர்கள் 5 நாளுக்குள்ளே சார்ந்த கல்லூரியில் நீங்கள் போய் ஜாயின் பண்ணிடணும். ஏன்னா இப்போ உங்களுக்கு இன்டர்வியூ அங்கே முடிஞ்சு உங்கள் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சு ஜாயின் பண்ண சொல்லிட்டாங்கன்னா உங்களுக்கு கொடுத்த ஆர்டர்லேருந்து 5 நாளுக்குள்ளே நீங்கள் அந்தந்த காலேஜில் போய் சேர்ந்துடணும். அப்படி பணியில் நீங்கள் சேரலைன்னா உங்களுக்கு சூஸ் பண்ண இந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டருங்கிறது வந்து தெரிவாணை ரத்து செய்யப்படும். ஸோ உங்களுக்கு கொடுத்த அப்பாயின்மெண்ட் ஆர்டரை கேன்சல் பண்ணிவிடுவாங்க. அப்போ அந்த காலி அந்த அந்த பணியிடத்தில் யார் வருவாங்கன்னா காத்திருப்போர் பட்டியலில் ஒரு லிஸ்ட் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள கொண்டே அந்த புதிய விதிமுறைக்கு நெறிமுறையின்படி அவங்கள அதை சூஸ் பண்ணி அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. அந்த 5 நாளுக்குள்ளே அவங்க ஜாயின் பண்ணிடணும். தற்காலிகமாக பணியமர்த்தப்படும் டெம்பரரி கெஸ்ட் லெக்சர்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்களோட கன்சால்டேட் பெயின் பார்த்தீங்கன்னா இறுதி நாளான ஏப்ரல் 30ஓட அவங்களோட இறுதி நாளுங்கிறது அவங்களோட ஏப்ரல் 30ஓட அவங்களோட சர்வீஸ் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறது தான் அர்த்தம். தற்காலிகம் பணியமர்த்தப்படும் கௌரவர்கள் முறையான நியமனம் செய்யப்படும் வரை, அதாவது regular recruitment professor, assistant professor join பண்ணுறதுக்கு முன்னாடி வரையோ, இல்லை யாராவது ஒரு ட்ரான்ஸ்ஃபர் ஆகி இடமாறுதல் மூலமாக அந்த போஸ்டிங்க்கு டேரெக்டாக வந்தாங்களோ, இதில் எது முதலடி நடக்குதோ அன்றே அந்த கெஸ்ட் லெக்சர்ஸ்க்கான ஒர்க் வந்து அவங்களுக்கான வேலை போயிடுது. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா தற்காலிகமாக நியமனப்படும் உதவி பேராசிரியர் பணியேற்கும் நாள் அன்றோ அல்லது இடம்பெயர்தல் மூலமாக நிரப்பப்பட்டாலோ இதில் எது முன்னாடி நடக்குதோ அதுவே கௌரவ கெஸ்ட் லெக்சர்ஸ்க்கான பணி விடுப்பு செய்யப்படுவார்கள். அன்றைக்கி அவங்க வேலைக்கு போயிடுவாங்க, வேலையை விட்டு போயிடுவாங்க அப்படிங்கிற விவரத்தை நான் உங்களுக்கு முன்கூட்டியே.